அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான வல்லாரைக்கீரை dosa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வல்லாரைக்கீரைனாலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்துங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த சத்து மட்டும் இல்லை, விட்டமின், மினரல், பொட்டாசியம், மேக்னீசியம்ட்டு நிறைய சத்துக்கள் அடங்கிய கீரை தான் வல்லாரைக்கீரை. வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாசத்துல ஒரு நாளாவது கட்டாயம் சேர்த்துக்க வேண்டிய கீரைன்னு இதை சொல்லலாம்.
முடி உதிருதுன்னு கவலைப்படுறவங்க, சுகர் பேஷண்ட்லாம் இந்த கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
கூட்டு பொரியல்னு செஞ்சு சாப்பிடும்போது பெரியவங்க நம்ம ஈஸியாக சாப்பிடுவோம். ஆனால் சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வாரம் ரெண்டு தடவையாவது செய்வீங்க. ரெண்டு கைப்பிடி அளவு கீரையை வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே டேரெக்டாக dosa மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம dosa ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது நம்ம வேக வைக்காமல் வதக்காமல் அப்படியே அரைச்சி மாவில் சேர்த்து செய்யும்போது பச்சை வாசனை வருமோன்னு பயப்பட தேவையில்லை. ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி மாவில் கலந்து சுடும்போது dosa வேகிற நேரத்திலேயே கீரையோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ நான் எடுத்திருக்கிற மாவில் பத்துலேருந்து பன்னெண்டு dosa வரைக்கும் சுடலாம். ரெண்டு கைப்பிடி அளவு கீரையை அரைச்சி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கரெக்டான அளவு. இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாகவும் சேர்க்கலாம். அதிகமாக சேர்க்கும் போது கீரையோட ஃப்ளேவர் அதிகமாக தெரியும். குழந்தைங்க தான் சாப்பிட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் கம்மியாக சேர்த்துறாதீங்க, கீரையோட ஃப்ளேவர் taste ஏ இல்லாமல் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். Dosa மாவு கலந்துக்கும் போதே நான் உப்பு சேர்த்து கலந்துட்டேன். அதனால் இப்போ நான் உப்பு சேர்க்கலை. மாவில் நீங்கள் உப்பு சேர்க்காம கீரையை சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. மாவு கலந்த பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி dosa கல்லை சூடு பண்ணிக்கிறலாம். கல்லில் dosa ஒட்டாமல் வர ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஏற்கனவே நீங்கள் dosa ஊற்றி பழக்கப்பட்ட கல்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் நல்லா தடவிட்டு அதுக்கு பிறகு dosa ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள். Dosa நல்லா வரும். நீங்கள் புது கல்லில் dosa ஊற்ற போகிறீங்க, அப்படி இல்லை புது கல்லில் நீங்கள் பழகிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்லில் எண்ணெய் சேர்த்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பொடி மாஸ்கின்றது மாதிரி dosa கல் ஃபுல்லாக பரவுற மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துருங்க. முட்டை பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நான் செஞ்சது போல் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஒரு கரண்டி மாவு எடுத்து இது போல் dosa ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றுனீங்கன்னா dosa கல்லில் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இந்த ஸ்டெப் வரைக்குமே ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. Dosa வெந்து வர இந்த ஸ்டேஜில் நீங்கள் முருகலாக சாப்பிட விரும்புவீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயை தோசையை சுற்றி ஊற்றிக்கோங்க. இது போல் செய்யும்போது உங்களுக்கு dosa நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் dosa வெந்து வரும்போதே தெரியும் ஓரங்கள்லாம் அதுவாகவே விட ஆரம்பிக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு dosa கல்லில் விட்டாமல் அழகாக இது போலவே நீங்களும் செய்யலாம். திருப்பி போடுறதுக்கு முன்னால் ஒரு டைம் எல்லா சைடும் dosa விட்டுருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு திருப்பி போடுங்க. Dosa திருப்பி போட்ட பிறகு ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Dosa பாதி அளவு வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி போடுறோம். அதனால உங்களுக்கு பின் பக்கம் சீக்கிரமே செவந்துரும். ஹை ஃப்ளேமில் வச்சு செவக்க விட்டு எடுக்கும்போது உங்களுக்கு அடுத்த dosa ஊற்றும் போது கல் ரொம்ப சூடாக இருக்கும். கல் ரொம்ப சூடாச்சுன்னா அடுத்த dosa ஊற்றும் போது உங்களுக்கு கல்லில் ஒழுங்காக வராது. ஸோ எப்போவுமே திருப்பி போடும்போது ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க.
இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. நான் இதை எடுத்துறேன். எடுத்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சிடணும். திரும்பவும் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் தடவி அதுக்கு பிறகு ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். மாவை ஸ்ப்ரெட் பண்ண பிறகு dosa செவந்து வரதுக்காக நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி தோசையை வேக வச்சுக்கோங்க. இது போலவே எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கிறலாம். ஆரோக்கியமான வல்லாரைக்கீரை dosa ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இது கூட தேங்காய் chutney, thakkali chutney, sambar னு நீங்கள் எந்த side dish வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப taste ஆக இருக்கும். முக்கியமாக சின்ன பசங்களால் இதில் கீரை கலந்துருக்கீங்கன்ட்டு கண்டுபிடிக்கவே முடியாது. கீரை வேண்டான்னு ஒதுக்குறவங்க கூட அழகாக சாப்பிட்ருவாங்க. இந்த reciepe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சூப்பரான ரெசிபிஸை தொடர்ந்து பார்க்க நம்ம Ramanathapuram சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.